Hi friends, நம்ம இந்த வீடியோவில் சுவையான கடலைப்பருப்பு வடை தான் பார்க்க போகிறோம். வாங்க பெருசெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடலைப்பருப்பை வந்து ஒரு மூணு நேரம் வந்து மூன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வந்து எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஒரு நாலு வரமிளகா, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போடலாம். பூண்டு அஞ்சு பல், அப்புறம் வந்து உப்பு, சோம்பு சோம்பு ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு இதுமாரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப இருந்துச்சுன்னா நமக்கு வந்து நல்லா வடை வராது. ஒரு பவுலில் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சமாக வெங்காயம், ஒரு ஒரு வெங்காயம் நைஸாக அரைக்க ஆட் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் இது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். உப்பு ஏற்கனவே போட்டாச்சு, அதில் தேவையில்லை. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைனா நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ சைடில் வந்து எண்ணெயை வந்து நான் காய விட்டுக்கலாம். இப்போ வந்து சைடில் வந்து எண்ணெய் நல்லா காயுது. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதும் சின்ன சின்ன பவுலாக எடுத்து இதுமாரி ஊற்றிக்கோங்க. மெலிசாக உருட்டினா சீக்கிரம் வேகும். நான் மீடியமாக உருட்டுறேன். தண்ணி தொட்டுட்டு எடுத்திங்கன்னா நமக்கு வந்து கையில் ஒட்டாமல் வரும். அதான் நல்லா எண்ணெய் காயணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரம் வேகும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பொன்னிறமாக வரணும் கொஞ்சம். நான் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கரு மாறிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. கரு நல்லா மாறி இருக்குது. இப்போ இப்போ வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து அடுப்புலேயே அடுப்புலேயே வச்சுக்கலாம். அந்த எண்ணெய் சொட சொடப்பு நின்னதை நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சுவையான பருப்பு வடை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.